சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் கடந்த தராவீகிலே பாராமுகத்தை கைவிட வேண்டும் என்று சொல்லி ரெண்டு செய்திகளை நாம் சொன்னோம். அன்பிற்கினியவர்களே, இன்றைய தராவீகிலே அதே போன்று நாம் பாராமுகத்தை கைவிட வேண்டும், இலகுவாக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய செய்திகளாக உள்ள விஷயத்தை நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் எல்லோருமே படுக்கைக்கு செல்லுகிறோம், தூங்கச் செல்லுகிறோம். இரவு நேரங்களிலே படுக்கைக்கு நாம் தூங்கச் செல்லுகிறோம். அப்படி தூங்கச் செல்லுகிற பொழுது இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோம், இன்றைக்கி உலகத்தில் பார்க்கிறோம், இன்றைக்கி பெரும்பாலும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் அது வந்துடுது. அதில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் யூடியூப்பு அது இதுன்னு சொல்லி எல்லாம் உள்ளே போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய உள்ள உள்ள விஷயங்களில் மூழ்கி போய் எப்போ தூங்குகிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு அது பாட்டிக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் அது பாட்டிக்கு ஒழிச்சிக்கிட்டு இருக்கும். இவங்க பாட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அப்படியே உறங்கிடுவாங்க. இரவு நேரத்தில் 1 மணி வரை 2 மணி வரை கண் விழித்திருந்து அதற்கு பிறகு உறங்குவாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தொழாமல் விட்டு விடுவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், மிருதுவான படுக்கை, நீங்கள் அங்கே படுக்கிறீங்க, அப்படி படுத்து உறங்க போகிற நேரத்தில் அந்த இடத்துலையும் அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூர்ந்து திக்ரு செய்வீர்கள் என்று சொன்னால், அல்லாஹுவை நீங்கள் திக்ரு செய்தால் அந்த திக்ரின் பரக்கத்தால் உங்களுக்கு சொர்க்கத்திலே பதவிகள் உயர்த்தப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க. என்ன திக்ருங்க? எல்லாம் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். அதே போன்று குல் சூறாக்கள், குல் ஹு அல்லாஹு அஹது, குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ், அதே போல் ஆயத்துல் குர்சி, அதே போல் ஆமன ரசூலு என்று சொல்லி இது மாதிரியான அல்லாஹுடைய வசனங்களை திக்ருகளை யார் ஓதுகிறார்களோ, படுக்கையினுடைய நேரத்திலே ஓதிக்கொள்கிறார்களோ, ரசூலுல்லாஹ்வுடைய வழமையாக நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். இவர்களெல்லாம் ஓதி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கையில் ஊதி தன்னுடைய தலையிலிருந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முழுமையாக அப்படியே தடவிக்கொள்வார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக சகோதரர்களே, சகோதரிகளே, என்ன செய்யணும்னு சொன்னால் இது போன்ற நன்மைகளை நாம் இழந்து விடக்கூடாது. அப்படி செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஹஸரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, சுவனத்திலே இதை ஓத ஓத ஓதிவிட்டு நாம் உறங்குகிற பொழுது சுவனத்திலே பதவிகள் உயர்த்தப்பட்டு கொண்டே போகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக இன்ஷா அல்லாஹ் அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தராவியுடைய சிந்தனையாக இருக்கிறது. இலகுவான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு செய்தியை சொல்லிக்கொண்டு நான் முடித்துக் கொள்ளுகிறேன். பாருங்கள், நாமெல்லாம் கடை வீதிக்கு போகிறவங்க, ஒன்று வாங்குறதுக்கு போவோம், இல்லை விற்கிறதுக்கு போவோம், அல்ல வேறு எதுக்காக ஒரு கடை தெருவுக்கு நாம் போக தான் செய்கிறோம். அப்படி போகிற பொழுது கடை தெருவுக்குள்ளே நுழைகிற பொழுது ஒரு களிமாவை சொன்னால் அந்த களிமா மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்று சொல்லி ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவித்து தருகிற செய்தி திருமதியில் பதிவாகியிருக்கிற செய்தியாக இருக்குது. என்ன அது? நமக்கெல்லாம் எல்லாருமே மக்தபில் மதர்சாவில் ஆரம்ப பிள்ளைகளாக சின்ன பிள்ளைகளாக இருக்கிற பொழுது சொல்லி கொடுத்த செய்தி தான் நான்காம் கலிமா. நமக்கு எல்லாத்துக்கும் அநேகமாக கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பாருங்கள், லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹய்யி வ யுமீது வ ஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமா தான் இந்த நான்காம் கலிமா. இந்த நான்காம் கலிமாவை ஒரு முறை கடைத்தெருவுக்குள்ளே நுழையும் பொழுது நாம் சொன்னோம் என்று சொன்னால் 10 லட்சம் நன்மைகள். எத்தனை நன்மைங்க? 1 2 அல்ல, 100 1000 அல்ல, 10 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னால் நம்முடைய பட்டியலில் அல்லாஹ் எழுதி விடுவதாக சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே போல் நம்முடைய பாவங்கள் 10 லட்சமாக இருந்தாலும் சரி, அந்த 10 லட்ச பாவங்களும் அது மன்னிக்கப்படுகிறது இந்த ஒரு கலிமாவை கடத்தெருவுக்குள்ளே நாம் நுழைகிற பொழுது சொன்னோம் என்று சொன்னால் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதே போல் இந்த கலிமாவை நாம் ஒரு முறை சொல்வோம் என்று சொன்னால் சுவனத்திலே ஒரு மாளிகை ஒன்று கட்டப்படுகிறது. அந்த மாளிகை இவருக்காக வேண்டி விதவிதமாக தயார் செய்து வைக்கப்படுகிறது என்று சொல்லி இந்த கலிமாவினுடைய மகத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, நன்மைகளை நாம் இழந்துவிடக்கூடாது. நேரம் மிக குறைவான நேரம், சொல்லுகிற நேரம் இருக்கே மிக குறைவான நேரம், ஆனால் நன்மையோ லட்சக்கணக்கான நன்மைகளாக இருக்கிறது. நாம் குறைந்த நேரத்தில் நிறைந்த நன்மைகளை என்ன செய்யணும்னு சொன்னால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற காரியங்கள் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்படியாக இருக்க வேண்டும். நினைவிலே நாம் நிறுத்தி கொள்ளுவோம். அல்லாஹ்வை திக்ரிலே சிந்தனையிலே வைப்போம். அல்லாஹ் அதன் மூலமாக நமக்கு நல்ல பாக்கியங்களை தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.